கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய்.
உங்களுக்கு இன்னது தேவை என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். மத்தேயு 6:8. The Lord knows what you need. Matthew 6.
நின்னடியார் நாமத்தின் ஆதரவில் நீரல்லால் எங்களுக்கு பரலோகில் யாருண்டு ஜீவநாதா? நீரல்லால் எங்களுக்கு பரலோ. கிருபையினாலும் இரக்கங்களினாலும் எங்களை பாதுகாத்து வருகின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே, நேற்று இரவு பொழுது எங்களுடைய பயணத்தில் எங்களோடு கூட இருந்து உரிய நேரத்தில் ஆண்டவர் இந்த பணித்தளத்திற்கு நேராய் கடந்து வர கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொண்டிருக்கிறீர். உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அருமையான எலியாஸ் ஐயாவினுடைய தூர காட்சியோடும் அர்ப்பணிப்போடும் இரத்த வேர்வையோடும் உருவாக்கப்பட்ட ஆண்டவர் அந்த ஸ்தலத்தை நின்று கொண்டு ஆண்டவரே நாங்கள் உமையே நாங்கள் நோக்கி பார்க்க ஜெபிக்க கர்த்தர் தந்த கிருபைகளுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் சொல்லுங்கள் என்று சொன்ன வார்த்தையை அவர்கள் ஏற்றுக்கொண்டு எல்லா விதமான பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஸ்தானத்தை அவர்கள் உருவாக்க கர்த்தர் உதவி செய்தீர். நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இடத்தை நின்று கொண்டு ஆண்டவரே எங்களுடைய வாழ்வையும் நாங்கள் உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. சுகபத்திரமாய் கர்த்தர் எங்களை கூட்டி சேர்த்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். மீண்டும் ஆலயத்திற்கு நாங்கள் செல்ல இருக்கிறோம். ஆண்டவருடைய பிரசன்னம் பாதுகாவல் எங்களோடு கூட இருக்கட்டும். நாங்கள் விட்டு வந்த குடும்பங்கள் ஆண்டவரை பணித்த இடங்களிலும் உம்முடைய கிருபை எங்களை தாங்க பலப்படுத்த தேவரீர் எங்களுக்கு உதவி செய்தள்ள வேண்டும் என்று மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே.
வைத்து அடித்தல்ல, ரம்பத்தால் மரத்தை அறுத்தல்ல. சுத்தியல் வைத்து அடித்தல்ல, ரம்பத்தால் மரத்தை அறுத்தல்ல. கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். ஒவ்வொரு நாளும் கட்டிடுவோம், ஒவ்வொரு செயலாம் கற்களாலே. ஒவ்வொரு நாளும் கட்டிடுவோம், ஒவ்வொரு செயலாம் கற்களாலே. உத்தமர் இயேசுவே அஸ்திபாரம், உத்தமர் இயேசுவே அஸ்திபாரம், பத்திரமாக தாங்கிடுவார், பத்திரமாக தாங்கிடுவார். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். கைவேலையல்லா வீடொன்றை கடவுளின் பூரண.
அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது.
நேசரே உந்திரு பாதம் அமர்ந்தேன், நிம்மதி நிம்மதியே. நேசரே உந்திரு பாதம் அமர்ந்தேன், நிம்மதி நிம்மதியே. ஆர்வமுடனே பாடி துதிப்பேன், ஆனந்தம் ஆனந்தமே. ஆர்வமுடனே பாடி துதிப்பேன்.
எங்கள் ஆண்டவரே, தயவோடு தொடர்ந்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த இடத்திலே தங்கி உம்முடைய பணியை செய்து உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம்.
போல ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். இவை எல்லாவற்றின் மீதும் பூரண சற்குணத்தை.
டேனியல் போதகர் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அங்கிருந்து Colachel ஒர்க்கர், ஸோ எல்லாத்தையுமே நான் என்னுடைய சார்பாகவும் எங்களுடைய.
தேவன் அதற்கு சந்தோஷப்படுவார். ஜாதிகள் கொந்தளித்தது, ராஜ்யங்கள் தத்தளித்தது, அவர் தமது சத்தத்தை முழங்கப்பண்ணினார். பூமி உருகி போயிற்று. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு அடைக்கலமானவர். பூமியை பாழ்பட்டு போல நடப்புகிற கர்த்தருடைய செய்கையை வந்து பாருங்கள். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓயப்பண்ணுகிறார். வில்லை உடைத்து ஈட்டியை முறிக்கிறார். ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். நீங்கள் அமர்ந்திருங்கள், நானே தேவன் என்கிறார். அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகள் முன்னே வந்து. அன்பு நெடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பலனை நாடாது, சினம் அடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும். விசுவாசமானாலும் ஒழிந்து போ. அந்நிய பாஷைகளானாலும் ஒழிந்து போ. நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் சீக்கிரம் சொல்லுதலும் குறைவுள்ளது. தேவ அன்பு வரும்போது குறைவானது ஒழிந்து போ.
கர்த்தர் என்னை காத்தார், நான் தாழ்த்தேன். அவர் எனக்கு உள்ளிடம் என்னை கதியிலான என்னை சோர்வு நான் தேடி பார்க்கிறேன். அவர்கள் நீர் காலத்தில் காத்து என்னை கலக்கத்தின் பொல்லாப்பு தேவன் என்னோடு கூட இருக்கிறார்.
என்னோடு இல்லாமல் போயிருந்தால், நீர் மட்டும் நெருக்கத்தில் உதவாமல் போயிருந்தால், அடையாளம் தெரியாத அனாதையாய் நான் எங்கோ எங்கோ மடிந்திருப்பேன். அடையாளம் தெரியாத அனாதை, யாரும் இல்லை என்னை, யாரும் இல்லை என்னை தேற்றிடவும், யாரும் இல்லை என்னை தேடிடவும், யாரும் இல்லை, நீர் மட்டும் என்னோடு இல்லாமல்.
ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. நம்ம எல்லாரும் எப்படிப்பட்டவங்க? ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்த நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு காலை செயலர் சொல்லிட்டாங்க, நாங்கள் ஆரம்ப காலம் நாங்கள் வருகிற வேளைகளில ஏழாம் பண்டைக்கு நாங்கள் நடந்து வந்தோம். இந்த பண்டிகை காலங்கள் எல்லாம் எல்லாரும் எங்க வரணும்? ஆண்டவருடைய ஆலயத்துக்கு வரணும். அப்ப அந்த பிரதிஷ்டை பண்டிகையை கொண்டாடுவதற்காக ஆண்டவராக இயேசுநாதர் எங்க வந்தாரா? எருசலேம் தேவாலயத்தில் வந்தார். சாலோமன் மண்டபத்திலே அவர் உலாவிக் கொண்டிருந்தார் என்று மத்தேயு 10ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்களிலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம எல்லாரும் இன்னைக்கு எங்க வந்திருக்க வேண்டியது இருக்கு? எங்கே வந்திருக்கோம்? நம்ம தேவனுடைய சமூகத்துல நம்ம கூடி வந்திருக்கிறோம் இல்லையா? ஆண்டவர் எப்படி நமக்கு ஒரு முன்மாதிரியை வைத்து விட்டு கடந்து சென்றாரோ அதே மாதிரி தேவ சமூகத்தை நம்ம கூடி வந்திருக்கிறோம். அதனாலதான்
Colachel சேவகர் திருச்சபையினுடைய தலைமை போதகர் அவர்களுக்கும் DMPBயினுடைய சூப்பரிண்டென்டென்ட் மிஷனரி ரெவரண்ட் ரங்கராஜன் அவர்களுக்கும் உங்கள் சபையினுடைய போதகர்.
அவருடைய மரணத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றுள்ளோம். ஆகவே பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோர்ந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படி ஞானஸ்நானத்திற்குள்ளாய் அவரோடு மரணத்திற்குள்ளாக அடக்கம் பண்ணப்பட்டோம்.
துதிகளில் மத்தியில் வாசம் செய்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் உலகை படைத்து தண்ணீரை எங்களுக்கு அருளி செய்து தமது திருக்குமாரன் இயேசு கிறிஸ்து யோர்தான் நதியில் ஞானஸ்தானம் பெற்ற பொழுது பரிசுத்த ஆவியானவராக வந்திறங்கின திரியேக தேவனே, ஞானஸ்தானத்திற்கென்று நாங்கள் பயன்படுத்தும் தண்ணீரை நீ புனிதமாக்க வேண்டும் என்று உமது நாமத்தில் புனிதமாக்கப்பட்ட அந்த தண்ணீரில் ஞானஸ்தானம் பெறுகிற பிள்ளையினை ஆசீர்வதித்துக் கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். பாவத்திற்கென்று இவர்கள் அடக்கம் பண்ணப்பட்டவர்களாய் நித்திய ஜீவனுக்கென்று உயிர்த்தெழும் அனுபவத்தை இந்த ஞானஸ்தானம் காட்டுமாறு அருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம். ஆமென். அப்படியே இறங்கி வாங்க, உள்ள தண்ணிக்குள்ள வாங்க.
பார்த்துருங்க. டைல்ஸ் தண்ணி இருக்கு, பார்த்து பிடிச்சி இறங்குங்க.
கண்ண முடியுங்க, முகம் பிடிச்சிங்க, அப்படியே தண்ணிக்குள்ள இறங்க. பிதா குமாரன் பரிசுத்தாவி நாம ஒரு கூட உங்கம்மா பரிசுத்தாவி நாமத்தினாலே உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன். உங்கள் நெற்றில் சிறுவை அடையாளத்திட்டு ஒரு கொடசுவின் மந்தையில் உறுப்பினராக சேர்த்துக் கொள்கிறேன். கடவுளுடைய ஆசீர்வாதம் இன்றும் என்றும் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, அருமையான மகள் செல்விக்காய் ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இந்த இடத்தில் நம்முடைய மகளை விசேஷமாய் நீர் தெரிந்தெடுத்த கிருபைகளுக்காக ஆண்டவரே நாங்கள் உம்மை நன்றியோடு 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 நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தேவனுடைய அளவில்லாத கிருபை இந்த பிள்ளை மேல் எப்பொழுதும் நிறைவாய் தங்கியிருக்கட்டும். இவர்கள் மூலமாக இவருடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். அநேகர் ஆண்டவருக்கு சாட்சியாய் நிற்கும். கர்த்தர் இவர்களை ஆசீர்வதித்தருள வேண்டும் என நாங்கள் சொல்கிறோம். ரெண்டு பாஸ்டர் கை நீட்டுங்க. ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் வாழ்த்துகிறோம், நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். தேவனுடைய பரிசுத்தாவியின் கரம் இந்த மகளோடு கூட இந்த மகளை பலப்படுத்தி பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த இடத்தில் நிறைவாய் தங்கியிருப்பதாக தொடர்ந்து நடைபெறும் வருகிறோம். இந்த பிரசன்னம் வெளிப்பட வேண்டும் என்று மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
நான் போட்டு பாருங்க.
கட்டிடும் சிறிய சிற்பிகள் நாம், கட்டிடுவோமே நித்தியத்திற்காய், கட்டிடுவோமே நித்தியத்திற்காய். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய். பாவமாமணலில் கட்டப்பட்ட
ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய அளவற்ற பேரன்புக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவர் எங்கள் மேல் பாராட்டின தயவு கிருபை இரக்கங்கள் எல்லாம் பெரியது சுவாமி. உம்முடைய அளவற்ற அன்பினால் எங்களை பாதுகாத்து பராமரித்திருக்கிறீர். நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான ஆண்டவரே, உம்முடைய திருஇறை சமூகத்தில் வீற்றிருக்கின்ற எலியாஸ் ஐயாவினுடைய ஆண்டவரே தூர காட்சியோடு ஆரம்பிக்கப்பட்ட முதல் பணித்தளத்தில் 1977ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட முதல் பணித்தளத்தை ஆண்டவரை தொடர்ந்து Colachel சேகர திருச்சபையாக பொறுப்பேற்று இந்நாள் வரையிலும் 33 ஆண்டுகளுக்கு மேலாக திறம்பட அந்த பணிகளை செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தீர். உமக்கு நன்றி சொல்லுகிறோம். பல அருட்பணியாளர்கள் இதற்காக உழைத்தவர்கள் ஜெபித்தவர்கள் உண்டு சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் நேற்று திரு மாலையிலே எங்களுடைய இல்லங்களிலிருந்து திருச்சபையிலிருந்து புறப்பட்டு இந்த இடத்துக்கு நாங்கள் கடந்து வர கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தீர். நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவருடைய பேரின்பம் எங்களுக்கு தொடர்ந்து தாங்கினதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அருமையான வாகனத்தோடும் வாகன ஓட்டியோடும் கர்த்தருடைய கரம் கூட இருந்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, இந்த ஸ்தல மிஷினரிக்காக ஆண்டவர் விக்னேஷுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, வாலிப பருவத்தில் உம்முடைய திருப்பணியினை ஆற்ற உம்முடைய மகனை தெரிந்தெடுத்திருக்கிறீர். உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அவர்கள் மூலமாக அந்த திருச்சபையில மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் எழுச்சியும் காணப்படவும் ஆண்டவரே, இந்த தேக்கப்பட்டு கிராமம் முழுவதும் ஆண்டவருக்காக எதிர்கொண்டு நிற்கக்கூடிய மணவாட்டி திருச்சபையாய் மாற கர்த்தர் உதவி செய்தருள வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுது எங்களுடைய இல்லங்களுக்கு நேராக புறப்பட ஆயத்தப்படுகிறோம். தேவ ஆவியானுடைய கிருபையும் பிரசன்னமும் எங்களை தாங்கட்டும் ஆண்டவரே. சுகமாய் எங்களுடைய இல்லங்கள் சென்று சேரவும் ஆண்டவரை தொடர்ந்து எங்களுடைய கடமைகளை ஆற்றவும் இந்த வாரத்தில் நடைபெறுகிற சபையினால் பணிவிடைகளை நாங்கள் உண்மையாய் செயல்படுத்த கர்த்தர் எங்களுக்கு உதவியருள வேண்டும் என்று மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய ஆண்டவர் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபை, கடவுளின் அன்பு, பரிசுத்த ஆவியின் ஐக்கியம் இன்றும் என்றும் சதா காலமும் எல்லாரோடும் நிறைவாய் தங்கியிருப்பதாக.
வீடுகள் வீழ்ந்திடுமே. பாவமாம் மணலில் கட்டப்பட்ட பற்பல வீடுகள் வீழ்ந்திடுமே. ஆவலாய் இயேசுவின் வார்த்தை கேட்போம். ஆவலாய் இயேசுவின் வார்த்தை கேட்போம். அவரே மூலைக்கல்லாகிடுவார். அவரே மூலைக்கல்லாகிடுவார். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம், கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காய்.